தற்போது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளை விளக்க விளைகிறேன். மாநில பொருளாதார வளர்ச்சி, வரி விகிதங்களில் மேற்கொள்ளப்பட்ட மாற்றங்கள் மற்றும் வரி வசூலில் திறன் மேம்பாடு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான மாநிலத்தின் சொந்த வரி வருவாய் மதிப்பீடுகள் பதினாலு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம் வளர்ச்சியுடன் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதில் வணிக வரிகள் மூலம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஓரு கோடி ரூபாய், முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணங்கள் மூலம் இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபது கோடி ரூபாய், மாநில ஆயத்தீர்வைகள் மூலம் பன்னிரெண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் மற்றும் வாகனங்கள் மீதான வரிகள் மூலம் பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் அடங்கும். மாநிலத்தின் சொந்த வரி அல்லாத வருவாயில் காணப்படும் வளர்ச்சி அதே அளவில் நீடிக்கும் என்ற எதிர்பார்ப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் முப்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபாயாக மதிப்பிடப்பட்டுள்ளது. வரும் நிதியாண்டில் சரக்கு மற்றும் சேவை வரி இழப்பீடு முற்றிலும் நின்றுவிடும் என்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான திருத்த மதிப்பீடுகளுடன் ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் ஒன்றிய அரசிடமிருந்து பெறப்படும் உதவி மானியங்கள் குறைத்து இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஒன்றிய அரசின் ஒதுக்கீடுகளின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் ஒன்றிய அரசின் வரிகளில் மாநில அரசின் பங்கு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் மொத்த வருவாய் செலவினம் மூணு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாயாக மதிப்பிடப்பட்டுள்ளது. பொறுப்பேற்ற செலவினங்களான சம்பளங்கள், ஓய்வூதியங்கள் மற்றும் வட்டித்தொகை வழங்குவதற்கான மதிப்பீடுகள் அதிகரித்துள்ளது. மானியங்கள் மற்றும் உதவி மானியங்கள் வழங்குவதற்கான மதிப்பீடுகள் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் நாற்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் என உயர்த்தி மதிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தினை முதன் முறையாக முழு ஆண்டிற்கும் செயல்படுத்த உள்ளதால் ஏற்படும் கூடுதல் செலவினம் ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு கோடி ரூபாய் ஆகும். ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் இழப்பீட்டிற்காக நிதி பதினாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயும் சேர்த்து வருவாய் பற்றாக்குறை நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாயாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இழப்பீட்டுத் தொகை நீங்களாக வரும் ஆண்டில் வருவாய் பற்றாக்குறை முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாயாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வருவாய் பற்றாக்குறை இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் உள்ள தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகத்திற்கான இழப்பீட்டு நிதி நீங்களான வருவாய் பற்றாக்குறையை விட குறைவாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் மூலதன செலவினம் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாயாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான திருத்த மதிப்பீடுகளுடன் ஒப்பிடும்போது பனிரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று சதவீத வளர்ச்சி கொண்டதாகும். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான செலவினம் ஒன்பதாயிரம் கோடி ரூபாயிலிருந்து பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாயாக அதிகரித்ததன் காரணமாக நிகர கடன்கள் மற்றும் முன்பணங்கள் பதினோராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாயாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கட்டமைப்பு திட்டங்களில் பெருமளவில் முதலீடு செய்வதுடன் மாநிலத்தின் மூலதன செலவினத்தை அதிகரிப்பதிலும் இந்த அரசு உறுதியாக உள்ளது. மொத்தத்தில் நிதி பற்றாக்குறை ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாயாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூணு புள்ளி நான்கு நான்கு சதவீதமாகும். பதினைந்தாவது நிதிக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் மாநிலத்தின் வளர்ச்சியை பாதிக்காமல் நிதி பற்றாக்குறையை கட்டுப்படுத்தும் சீரிய நிதி நிர்வாக மேலாண்மையை இந்த அரசு கடைபிடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் மூன்று புள்ளி நான்கு ஆறு சதவீதமாக இருந்த நிதி பற்றாக்குறையை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்று புள்ளி நான்கு ஐந்து சதவீதமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் மூணு புள்ளி நான்கு நாலு சதவீதமாகவும் குறைத்துள்ளது. மாநிலத்தின் வரவு செலவு திட்ட வருவாய் ஆதாரங்களில் இருந்தே தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு இழப்பீட்டு நிதி வழங்கிய பின்னும் பேரிடர்களால் கடும் பாதிப்பை சந்தித்த போதிலும் நிதி பற்றாக்குறையை குறைத்து இந்த அரசு சாதனை புரிந்துள்ளது. பல்வேறு சவால்களுக்கு இடையிலும் திறன்மிகு நிதி மேலாண்மை உறுதியாக கடைபிடித்து அதே நேரத்தில் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற இந்த அரசு உறுதி பூண்டிருப்பதை தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் இந்த வரவு செலவு திட்டம் கோடிட்டு காட்டுகிறது. அண்மையில் பதினாறாவது நிதிக்குழுவை ஒன்றிய அரசு அமைத்துள்ளது. தமிழ்நாடு போன்ற வளர்ச்சியடைந்த மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசின் வரிகளை பகிர்ந்தளிப்பதில் முந்தைய நிதிக்குழுக்களால் இழைக்கப்பட்டுள்ள வரலாற்று அநீதியை டாக்டர் அரவிந்த் பனகாரியாவின் தலைமையில் உள்ள நிதிக்குழுவினால் சரி செய்யப்படும் என்று இந்த அரசு நம்புகிறது. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை காரணம் கூறாமல் நாட்டின் வளர்ச்சிக்கு கைகொடுக்கும் வகையில் தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட வேண்டிய உரிய நிதியை உறுதி செய்யும் நியாயமான முறையை நாங்கள் எதிர்நோக்குகிறோம்.